வணக்கங்க. இன்றைக்கி நம்ம breadsandwich அப்புறமா vegroll இது ரெண்டையும் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரெண்டுக்குமே ஒரே மசாலா தாங்க, வெஜ் மசாலா ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஈவ்னிங் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலி அடுப்பில் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சாறு பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு முட்டைகோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறலாங்க. இப்போது ஒரு பெரிய கேரட்டு துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா முழுசாக கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கரம் மசாலா, மிளகாய்த்தூள் ரெண்டையும் ஒரு அரை அரை டே டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. மசாலா எல்லாம் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா சாஸ், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், அதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கெ கிளறி கிளறிக்கலாம்.
இதை இப்படியே எடுத்து சப்பாத்தியோட வச்சு சாப்பிடக்கூட சூப்பராக இருக்குங்க. இப்போது கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ வெஜ் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு ப்ரெட் எடுத்துக்கிறோம். தோசை பேனை அடுப்பில் வச்சு நல்லா பட்டரை அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரெட்டை ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாண்ட்விட்சை நம்ம பட்டர் போட்டு செய்யும்போது தான் டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற வெஜ் மசாலாவை ஒரு ப்ரெட்டில் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு ப்ரெட் சீஸ், நீங்கள் வேறு மொசரலா சீஸ் அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம், அது இன்னமும் நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அந்த சீஸ் மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா அமுக்கி எடுக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க பண்ணணும். ரெடி ஆனதுக்கப்புறம் இப்படியே நம்ம தோசை கரண்டியாலேயே கட் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதாங்க, சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று கூட போட்டு போடலாங்க. அதே மாதிரி மசாலா சீஸ் எல்லாம் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ breadsandwich ready ஆயிடுச்சு. நீங்கள் இதை சாஸ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கிற வெஜ் மசாலாவில் கொஞ்சமாக சீஸ் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பன்னீர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போது நான் இந்த மாதிரி மைதாவில் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ட்ரை மாவில் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி ஆட்டம் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு நல்லா தின்னாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கிண்ணம் இல்லைன்னா மூடி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்படி ஓரமெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெஜ் மசாலாவை நல்லா மிடில் வைக்கலாங்க. தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஓரங்களில் அப்ளை பண்ணிக்கலாம், அப்போ தான் ஒட்டும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சைடில் எடுத்து மடித்து விட்டுட்டு அப்புறமா இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெளியே வராது. இதே மாதிரி மற்றதையும் பண்ணிக்கலாங்க. இப்போ பொரிக்க வெஜ் ரோல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதிகம் கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கலாம். மேல் பக்கத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பூனை வச்சு எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றலாம். நீங்கள் ஃப்ளாட்டான கடாய் வச்சாக்க இந்த மாதிரி திருப்பி போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். திருப்பி திருப்பி போட்டு எல்லா பக்கமும் ஈக்குவலாக வேக வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நான் இதுக்காக நம்ம கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா வெளியே எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒன்று எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஈஸியாக கட் பண்ண வருது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.